2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்த பிறகு கிரிக்கெட்டிலிருந்து முன்கூட்டியே ஓய்வு பெறலாம் என தீவிரமாக எண்ணியதாக இந்திய நட்சத்திர வீரர் ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற அந்த இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவிடம் தோல்வியடைந்தது தன்னிடம் இருந்த சக்தியையும் மன உறுதியையும் முழுவதுமாக சுரண்டிவிட்டதாக அவர் கூறினார். அந்த தொடரில் இந்திய அணியை தோல்வியில்லாமல் இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்ற ரோஹித் கனவை எட்டிப்பிடிக்க அருகில் நெருங்கி சென்ற நிலையில் கடைசி கட்டத்தில் தோல்வியை சந்தித்தார். இதனால் அவர் சில வாரங்கள் பொதுவெளியிலிருந்து விலகியிருந்தார். குருகிராமில் நடைபெற்ற சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் மனம் திறந்து பேசிய ரோஹித், அது ஏற்றுக்கொள்ள மிகவும் கடினமான விஷயம். ஆனால் வாழ்க்கை அதோடு முடிவடைவதில்லை என்று எனக்கு தெரியும். அந்த தோல்வி எனக்கு ஒரு பாடம். அதை பின்னால் விட்டுவிட்டு புதிதாக எப்படி தொடங்குவது என்பதை கற்றுக்கொண்டேன் என்றார். மேலும் பேசுகையில், ஒரு கட்டத்தில் இந்த விளையாட்டை இனி விளையாடவே வேண்டாம் என்று உண்மையாகவே நினைத்தேன். இது என் உடலில் இருந்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டது போல இருந்தது. என்னிடம் இனி எதுவும் இல்லை என்று தோன்றியது. ஆனால் நான் நேசிக்கும் மிக விருப்பமான விளையாட்டு இது என்பதை மீண்டும் மீண்டும் எனக்கே நினைவூட்டிக் கொண்டேன். மீண்டும் மைதானத்திற்கு திரும்ப சில காலமும் நிறைய மன வலிமையும் தேவைப்பட்டது என்றும் அவர் கூறினார். தோல்வியிலிருந்து மீண்டு வந்த ரோஹித் சர்மா 2024 T20 உலகக்கோப்பை மற்றும் 2025 சாம்பியன்ஸ் டிராஃபி வெற்றிகளில் இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்தினார். தற்போது ரோஹித் சர்மா T20 மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். ஒருநாள் போட்டிகளில் மட்டும் அவர் தொடர்ந்து விளையாடி வரும் நிலையில் 2027ஆம் ஆண்டு உலகக்கோப்பை அவரது இறுதி முயற்சியாக இருக்கலாம் என கூறப்படுகிறது.